பெருங்கவிக்கோ என்று உலகத் தமிழர்களால் உச்சிமோந்து உவந்து அழைக்கப்பட்ட வா.மு. சேதுராமன் ஐயா அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை. அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டிய காலம் வந்துவிட்டதே என்று நான் நெஞ்சுடைந்து போகிறேன். வா.மு. சேதுராமன் அவர்களைப் போன்ற தோற்றத்திலும் கொள்கை ஏற்றத்திலும் பெருமைமிக்க ஒரு புலவனை தமிழகம் இனி சந்திப்பதற்கு வாய்ப்பே இல்லை. பாவேந்தரின் கவிதை வரிகளையும் திராவிட இயக்கத்தின் கொள்கைகளையும் நெஞ்சில் தாங்கி வளர்ந்தவர் பெருங்கவிக்கோ வா.மு. சேதுராமன். தான் வாழும் வரைக்கும் தமிழ் பணி என்ற பத்திரிகையை உயிர் மூச்சாக நடத்தியவர் வ.மு.சே அவர்கள். அவருடைய நடைப்பயணங்களால் கொள்கை வளர்த்தார். அவர்கள் கால்கள் தேய்ந்தன, கொள்கையோ தமிழோ தேயவில்லை. அவர் எழுதிய நூல்கள், காப்பியங்கள், கவிதைகள் தமிழுக்கு பேர் சொல்லிக் கொண்டே இருக்கும். உலகத்தில் அவர் கால்படாத நாடு இல்லை என்பது அவருக்கு ஒரு பெரிய பெருமை. அதிகம் கல்வி கற்காத, ஆங்கில பெரும்பயிற்சி இல்லாத ஓர் ஆசிரிய புலவன் உலகத்தையே தன் கால்களால் சுற்றி வந்திருக்கிறான் என்கிற பெருமை பெருங்கவிக்கோவுக்கு உண்டு. நான் இன்று அவருக்கு அஞ்சலி செலுத்தியது அவரது தமிழுக்காக மட்டுமல்ல, நன்றி உணர்ச்சிக்காகவும் தான். அவருடைய தமிழ் பணி மாத இதழில் என்னுடைய கல்லூரி கால கவிதைகளை வெளியிட்டு எனக்கு வெளிச்சம் கொடுத்த பெருமகன் பெருங்கவிக்கோ வா.மு. சேதுராமன். அந்த நன்றிக்காகவும் நான் அவரை போற்ற வந்திருக்கிறேன். எங்கள் கவியரங்கில் ஒரு தூண் சாய்ந்து விட்டது. எங்கள் வனாந்தரத்தில் எங்கள் தமிழ் குயில் ஓய்ந்து விட்டது. எங்கள் கடலில் ஒரு தமிழ் அலை சாய்ந்து விட்டது. சேதுராமன் மறையலாம், அவர் தமிழ் எங்களோடு இருக்கும். தமிழோடு நாங்கள் இருப்போம். அவரை இழந்து வாடும் குடும்பத்தார்க்கும் உறவுகளுக்கும் தமிழூட்டி வளர்த்த அவர் பிள்ளைகளுக்கும் என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க பெருங்கவிக்கோ வா.மு. சேதுராமன்.
இவர் போன்ற கவிஞர்கள் வந்து தமிழ் திரையுலகா இருக்கட்டும், இந்த கவிதை உலகம் இருக்கட்டும், எவ்வளவு இழப்பா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது போன்ற கவிஞர்கள் இல்லாதது தமிழ் உலகிற்கும் இந்த கவிதை உலகத்திற்கு எவ்வளவு இழப்பா இருக்கும்?
இழப்புதான். ஏனென்றால் தமிழ் படிக்க பல பேர் வந்து விடலாம், தமிழை வைத்து பிழைக்க பல பேர் வந்து விடலாம், தமிழ் உணர்வோடு வருகிறவர்கள் எத்தனை பேர்?
தமிழச்சாதிக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று வருகிறவர்கள், தமிழை தாழ விடாமல் காக்க வேண்டும் என்று வருகிறவர்கள், தமிழை தொழில் தருகிற ஒரு ஊடகமாக கருதாமல் தமிழுக்கு தம்முடைய பங்களிப்பை தர வேண்டும் என்று கருதுகிற கவிஞர்கள் எத்தனை பேர், அவர்கள் வர வேண்டும். அவர்களால் தான் தமிழ் வாழ்ந்தது, வாழப்போகிறது. அவர்கள் வர வேண்டும்.
70 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழையே சுவாசித்து தமிழுக்காகவே வாழ்ந்த முதுபெரும் தமிழறிஞர், தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மாபெரும் மேதை என்றே சொல்லலாம். திராவிட இயக்கத்திற்கும் குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் மிக நெருக்கமான உறவை கொண்டிருக்கிறவர். உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழ் சான்றோர் மத்தியில் அவருக்கென்று ஒரு தனி மதிப்பும் தனி இடமும் உண்டு. 92 வயது என்றாலும் தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்பதைப் போல தமிழுக்காக தொண்டாற்றிய அவருக்கு என்றைக்கும் சாவில்லை. இந்த முடிவிற்காக எங்களுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம், புகழஞ்சலி தெரிவித்துக் கொள்கிறோம்.